Hi friends, இன்றைக்கி பிரண்டையில் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு 2 கட்டு பிரண்டை எடுத்திருக்கேன். இந்த பிரண்டையில் நார் இருக்கும், அதை நம்ம நல்லா எடுத்துடணும். இதில் ஒரு வகையான கை அரிப்பு ஏற்படும். அதுக்காக இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கைக்கு எண்ணெய் தடவிக்கணும். இதை நார் எடுத்துட்டு குட்டி குட்டியாக இதை கட் பண்ணிக்கணும். நான் இதுக்கு 2 கட்டு பிரண்டை எடுத்திருக்கேன். இது கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா வேலியோரத்தில் படர்ந்துருக்கும். ஆனால் இங்கே நம்ம ஏரியாவில் இல்லை, நான் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பசி இல்லைன்னா இதில் சட்னி செஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு நல்ல பசியை தூண்டக்கூடியது. இந்த மாதிரி பயனுள்ளதான இந்த பிரண்டையை வச்சு ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வடை சட்டி வச்சு 10லேருந்து 12 வரமிளகா, 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு, கட்டி பெருங்காயம் நான் பொடி பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட கல்லுப்பு சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வடசட்டி அடுப்பில் வச்சு 2 குழிக்கரண்டி செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் தேவைப்படும். இந்த எண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப சுவையை கூட்டக்கூடியது. இதில் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு இதை போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நான் எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து அதை சுத்தம் பண்ணி நார் தூசியெல்லாம் எடுத்துட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா அடுப்பு பக்கத்துலேயே இருந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பிரண்டை கலர் நல்லா மாறி வரும். அந்த டைமில் நாம் இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பிரண்டை நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் இறக்கி ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பிரண்டையை ஸ்டவ் ஆன் பண்ணி வடசட்டி அடுப்பில் வச்சு திரும்ப 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பேஸ்ட் அதில் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுடரை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெய் சுற்றியிலும் பிரிஞ்சு வரும். நான் இதுக்கு 1 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு பக்கத்துலேயே இருந்து நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இது இட்லி தோசைக்கு, சூடான சாப்பாட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு, சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்க ரொம்பவே சுவையாக இருக்கும்.
இது நல்ல கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அதுதான் இதோட பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இது நான் ஒரு சில்வர் கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இதை ஆற வச்சதை கண்ணாடி பாட்டிலில் வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வேணாலும் வச்சு ஒரு மாதம் அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வெளியிலேயே வச்சு பயன்படுத்துகிறோன்னா ஒரு வாரம் அளவுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ரொம்பவே பயனுள்ள இந்த பிரண்டை ஊறுகாயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.